ஐக்கிய அமீரகம் என்று சொல்லக்கூடிய சவுதி அரேபியாவில் இந்த ஆண்டு ரம்ஜான் நடக்க இருக்கிறத ஒட்டி அங்கே எல்லா மசூதிகளையும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. அப்போது அதில் இஃப்தார் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி ஒன்று கொண்டாடப்படுவாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியை வந்து சவுதி அரேபியா மன்னராக இருக்கக்கூடிய, இளவரசராக இருக்கக்கூடிய அந்த முகமது பின் சல்மான் அவர் வந்து கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இஃப்தார் நிகழ்ச்சிக்கு வசூல் செய்யக்கூடிய அந்த நிதி, இந்த பணம் கொடுக்கறது, இதெல்லாமே வந்து வாங்கக்கூடாது யாரும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிற பிறப்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
யுஏஇ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஐக்கிய அமீரகம், அரேபியா, சவுதி அரேபியா வந்து ஃபண்டமெண்டல் இஸ்லாமில் தான் இருக்குது.
அமீரகம்
இப்போ முழுசாக அதிலிருந்து வெளியில் வந்துருச்சு நம்மளால் சொல்ல முடியாது.
வெளிவர்
இருந்தாலும் அந்த இறுக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தளர்வு வந்திருக்குங்கிறதான் பார்க்குறோம்.
தளர்வு,
ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தான் பெண்களுக்கே அங்கே லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்டில் பெரிய பெரிய இஸ்லாமியர்கள் அங்கே இருக்கக்கூடிய இளவரசர் ஃபேமிலியிலே இருக்கட்டும், அது மட்டும் நிறைய தொழிலதிபர்கள்லாம் அங்கே இருப்பாங்கள்ல. அவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்டில் பதினஞ்சு இருபது கார் இருக்கும். லம்போகினிலேருந்து பிஎம்டபிள்யூலேருந்து உங்கள் ஊரில் என்னென்ன டாப் கிளாஸ் கார் சொல்கிறீங்களோ எல்லாம் அவர்கள் வீட்டில் இருக்கும். அதெல்லாம் ஆண்கள் தான் ஓட்ட முடியும். பெண்களுக்கு டிரைவிங் தெரிஞ்சிருந்தால் கூட, ஓட்டக்கூடிய இது இருந்தால் கூட அவங்களால ஓட்ட முடியாது. காரணம், அவங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸே கொடுக்கப்படவில்லை.
லைசன்ஸு
அதற்கு அப்பொழுது மதமும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருந்தது. இப்போது அங்கேயே அந்த தளர்வு ஏற்பட்டு அவங்களுக்கும் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டதுனால பெண்கள் லைசன்ஸு பண்ணதெல்லாம் பல விளையாட்டு நிகழ்ச்சிகளிலேயே கூட அவர்கள் பங்கெடுக்கக்கூடிய அந்த ஆரம்பத்தில் இப்போ கொஞ்சம் அந்த ஸ்கார்ஃப் மாதிரி போட்டுட்டு விளையாடுறாங்க. படிப்படியாக அதிலும் பல மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம், யுஏஏ ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, இனிமேல் பெட்ரோல் வைத்து மட்டுமே நம்மளால் பிஸ்னஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வேறு வேறு துறைகளிலே அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஒவ்வொரு நாட்டுடைய அவங்களுடைய வர்த்தக உறவு வைக்குங்கிறப்ப எப்பவும் போல் அவங்களது இந்த இறுக்கமான இஸ்லாமிய அடிப்படைவாத கொள்கையை வைத்துக்கொண்டே நம்மளால் பண்ண முடியாதுங்கிறது ஒரு புரிந்து கொண்டதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தளர்வு அங்கே வர ஆரம்பித்திருக்கிறது. சமீபத்திலே கூட பார்த்தோம், நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏற்கனவே துபாயில் இருக்குது, சவுதி அரேபியாவில் யுஏஇயில் இல்லை, இப்பொழுதுதான் போய் அபுதாபியிலே ஒரு கோயிலை, இந்து கோயிலை வந்து திறந்து வச்சுட்டு வந்தது.
திறந்து வச்சுட்டு வந்தாங்க.
அப்படி அந்த விஷயத்தை பார்க்கிறோம். எப்படிப்பட்ட தளர்வு, அதாவது அங்கே வேற்று மதத்தினுடைய வழிபாட்டு தலமே இல்லாமல் இருந்தது, இப்போ அங்கே வந்திருக்குது. பிரதமர் நரேந்திர மோடி இங்கே ஆட்சி செய்யும் பொழுது பலர் இங்கே சொன்னால் இந்தியாவுக்கு இனிமேல் பெட்ரோலே கிடைக்காது, ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய கண்ட்ரிகள்லாம் இவருக்கு எதிரான மனநிலை கொண்டவர்களாக இருப்பார்கள்னு. ஆனால் நடந்தது அப்படியே உல்டாவாக நடந்துருச்சு. எல்லாரையும் எப்படிப்பட்ட உறவை வச்சுருக்காங்கன்னு பார்க்குறோம். நீங்கள் சொன்னது போல் இந்த ரம்ஜானை ஒட்டி அந்த மாதத்தில் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று மினிஸ்டர் ஆஃப் இஸ்லாமிக் அஃபேர்ஸ் வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மசூதிகளில் தவறாமல் வந்து அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், இமாம்கள், மியூசின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அந்த ப்ரேயர்ஸை தொடங்கி வைக்கக்கூடிய, அதை பாடக்கூடிய அவங்க அவங்கெல்லாம் தவறாமல் அந்த ரமலான் மாதத்தில் அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு இருக்கணும், யாரும் விடுமுறை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. மசூதியில் வந்து கேமரா பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக இமாம்கள் அவங்களுடைய தொழுகையை வந்து படம் பிடித்து சொல்லுது, அதை மீடியாவில் ஒளிபரப்புவது இதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கூடாது.
குறித்த நேர நேரத்தில் தொழுகை அழைப்பு எப்படி கொடுக்கணும், அதில் வந்து உம்மா அல் குரா அந்த கேலண்டர் ஒன்று அவங்க வச்சுருக்காங்க. அதன் அடிப்படையில் எத்தனை கால இடைவெளியிலே தொழுகைக்கான அழைப்பு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தவறாமல் இருக்கணும். அதில் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு மாற்றக்கூடிய அந்த வேலையெல்லாம் இது இதை ஃபாலோ பண்ணால் அதை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் சரியான அந்த அரபி மொழி வசனங்களை எல்லாம் சரியாக சொல்லப்பட வேண்டும். இதை வந்து இமாம்கள் வந்து ஊர்ஜிதப்படுத்த வேண்டாம். உங்களுடைய இஷ்டத்துக்கு அந்த அதாவது அந்த சுறா அப்படி ஒவ்வொன்றும் அவங்களுடைய குரானில் இருக்குது இல்லையா, அது இஷ்டத்துக்கு மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது. ரமலான் மாதத்தில் என்னென்ன சொல்ல வேண்டுமோ அதை சரியாக சொல்ல விட அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் ஏற்கனவே இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னது மாதிரி இமாம்கள் மியூசியன்கள் வந்து இந்த ரம்ஜான் காலத்தில் வந்து நன்கொடைகளை வசூலிக்கக்கூடாது. இந்த இஃப்தார் நோன்பு நாங்கள் நடத்துகிறோன்னு சொல்லி தொழிலதிபர்கிட்ட மற்ற மற்ற இது நிறைய சூப்பர் மார்க்கெட் அங்கே நிறைய பிஸ்னஸ் சென்டர்ஸ் இருக்குல்ல, அங்கே இதெல்லாம் வசூல் பண்ணக்கூடாது நீங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு மிக முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, மசூதி உள்ளே வந்து எப்பவும் க்ளீனாக இருக்கணும். நீங்கள் அங்கங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு அதாவது தொடங்கி வைக்கிறது, அதாவது நோன்பை தொடக்கி அதிகாலையில் தொடங்கி வைக்கக்கூடிய அப்பொழுதும் சாப்பிட்டுட்டு அங்கங்கே போட்டு வைக்கிறது அதெல்லாம். அதனால் என்னென்னா, நீங்கள் மசூதி பிரிமிசஸில் இஃப்தார் நோன்புங்கிறதே ஒன்று கொண்டாடக்கூடாது. அதற்குன்னு ஒரு கோட்டையாடு, மசூதிக்கு அருகிலே வேறு ஏதாவது ஒரு கோட்டையாடை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதை ரொம்ப க்ளீனாக வச்சுட்டு அங்கே வேணால் இஃப்தார் நோன்பு நீங்கள் நடத்தலாமே, விருந்துகளை நடத்தலாமே தவிர மசூதிக்கு உள்ளே நடத்தவே கூடாது. அது தொழுகைக்கான இடம் மட்டுமே. அதை விட மிச்சமாக நம்மெல்லாம் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, இவங்களும் இங்கே பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பிச்சைக்காரர்கள் இந்த நேரத்தில் ரம்ஜான் காலத்தில் வருவாங்க. அவங்களுக்கு டொனேட் பண்ணுறது தங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியமாக ஆகும்னு பல பேர் நினைக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு செக்யூரிட்டி பிரச்சனையும் ஏற்படுத்துகிறது. ஆகவே இமாம்கள் இதை வந்து சரியான அறிவுரையை வழங்க வேண்டும். பிச்சைக்காரர்கள் அதிகமாக இங்கே இருக்கக்கூடாது. அது மாதிரி ஃபுல் டைம் வாலண்டியர்ஸாக சில பேர் வருவாங்க. ஒரு அந்த ரமலான் மாதத்திற்காகவே ஒரு மாதம் வந்து தங்கியிருந்து சேவை, இவர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் கட்டுப்படுத்தணும். அதை அவங்க வரவங்க சரியான ஆட்களா அப்படிங்கிறத நீங்கள் அதெல்லாம் கிராஸ் செக் பண்ணணும். ஏன்னா மசூதுடைய பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கே எப்படிப்பட்ட இதில் வந்து அதீத ஃபண்டமெண்டலிஸ்ட் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுருவானோங்கிற ஒரு அச்சமும் அந்த அரசுக்கு இருந்திருக்கிறது அப்படிங்கிறத வைத்து பார்க்கும் பொழுது அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இவ்வளோ இருக்குது. இப்போது யுஏஇ அவங்க தான் வந்து அவங்களுடைய கிளான்னு சொல்லிக்கிறாங்க, முகமது நபியோடைய கிளான். அவங்களே எப்படிப்பட்ட மாற்றத்திற்கு வந்திருக்கிறார்கள். இதே போன்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை இப்போ தமிழ்நாட்டில் சொன்னால் கூட என்ன ஆகுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் சவுதி அரேபியா ஒரு தைரியமான இந்த முடிவை எடுத்திருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இறுக்கத்திலிருந்து இந்த இலகி வந்து வந்து கொண்டு இருக்கிறது. அது உலகத்துக்கு நல்லது. அதே போல் அவங்க இந்த டெரரிசம் ஃபண்டமெண்டலிசத்துக்கு ஸ்பான்சர் பண்ணுறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து விட்டால் உண்மையிலேயே இஸ்லாமிய அந்த ஃபண்டமெண்டலிசம் அடிப்படைவாதம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சவுதி அரேபியாவை பார்த்தாவது இங்கே இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டலிஸ்டுக்கு அடிப்படைவாதிகள் கொஞ்சம் புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் இந்தியாவுடைய பாதுகாப்பும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.